இருக்கிறார்கள். நீர்நிலைகளை இப்படி ஆழமாக்குறார்கள். தண்ணிகளை நாங்கள் ஆழமாக்கி, முதல் சின்னனாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் ஆழமாக்குறோம். நீர்களை சேமித்து இந்த குளத்தை ஆழமாக்கி வாங்க, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். ஏன் வேலை போயிட்டு?
வேலைக்கு போகிறதா? இங்கே என்ன பார்த்துட்டு இந்த குளம் முந்திய விட ஆழமாக இருந்து இப்போ இந்த அளவுக்கு இப்போ பெருசாக்குறபடியாக நீரை தேக்கி வச்சிருக்குமே.
அதாவது வந்து இந்த குளத்தின் ஆழப்படுத்துவதற்காக இதுக்கு சிபாரிசு செய்தது என்னென்றால், எங்கட அயல் கிராம டிவிஷனில் இருக்கிற விராச்சி குளம் வந்து தண்ணி கூடுன நேரத்தில் வந்து இங்கே இந்த குளத்துக்கு இறங்கி இதை புல் பண்ணி பேந்து விண்கோள குளத்தில் போய் எத்தனை பயிர்களை அழிச்ச விதம் தான் இந்த நடைமுறை நடந்து கொண்டிருக்கு. அதுக்காகத்தான் இந்த ஆழப்படுத்துறதுக்காக போட்டு இப்போ விவசாய இதுக்களால இந்த குளத்தை புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது இன்னும் வேலை முடியவில்லை.
அந்த மட்டத்துக்கு இங்கே வரையும் பெற.
ஓ, அந்த மட்டத்துக்கு இங்கே ஒரு இந்த ஆழப்படுத்துறது.
அப்போ இந்த மண்ணுகளை இனி பண்டு அடிக்க போறீங்க? அடிச்சா
ஏற்கனவே பண்டுகள் அடிச்சு கிடக்கு. மேற்கொண்டு இன்னும் மேலதிக மண் வந்து அங்கால அந்த குளத்திலேருந்து வார மண்ணுக்கு ஒரு தடுப்பு அணை போடுறதாக தீர்மானம் பண்ணி கிடக்கு.
அப்போ நீர் இதுக்கு தேங்கி நின்றா இந்த தோட்டங்களுக்கு பாதிப்பு இல்லை, கிணறுகளுக்கு ஏன் தண்ணிகள் நிற்குமே?
ஆமாம்.
இது இப்போ இந்த நவீன காலத்தில்
அதாவது நிலத்தடி தண்ணிக்கு தேங்கி வைக்கிற திட்டங்கள் எல்லாம் இப்போ வலுவாக குறைஞ்சு கொண்டு போகிற காரணத்தால இப்போ திருப்பி இந்த திட்டத்தை முன்மொழிஞ்சு திருப்பி இந்த தயார் நிலை நடந்து கொண்டிருக்கு.
மற்ற யாழ்ப்பாணத்தில் குளங்களை மூடி வீடுகள் கட்டடங்கள் கட்டுறாங்களா? ஆனால் இந்தியாவில் எங்கட கிராமப்புறம் என்ற வழியாக இது ஒரு நல்ல செயல் திட்டம்.
ஆமாம் ஆமாம்.
தண்ணியும் நல்லா தேங்கி நிற்கக்கூடிய இருக்குமே. இது எவ்வளோ செலவு போகுது அண்ணளவா?
ஆனால் இதுக்கு 5 லட்சம் ரூபா ஒதுக்கீடு.
5 மில்லியனா?
5 லட்சம்.
5 லட்சம். 5 லட்சத்துக்கு செய்து முடிப்போம்.
காணும். இது இப்போ வெட்டி ஊற்று நிலையில் ஊறி.
ஓ, ஊரில் கிணத்து மட்டத்துக்கு நிற்குது. இப்போ இனி இது கொள்ளளவு நின்றா இஞ்சால அயல் தோட்டங்கள் அதுகளுக்கெல்லாம், வெங்காய தோட்டங்களுக்கெல்லாம் நல்லமே.
சரி, நன்றி.
இது என்ன படம் எடுத்து இப்போ பதிஞ்ச நீங்களே?
வீடியோ.
இது சம்பந்தமாக மற்ற இன்னமும் சில சில
இதை தேக்குறன்றது விவசாயத்துக்கு இது குறைஞ்ச அளவு நீரை தான் நான் தேக்குற பக்கன்னு முட்டிடும்.
அது அதில் எந்த ஒரு காட்டும் கோப்பி சுற்றி இறங்க தான் விளங்கும்.
முந்தின ஆழம் அந்த பச்சையாக கிடக்கிறதா? இப்போ ஒரு 8 அடி 10 அடி கிட்ட வருதோ?
ஓ.
10 அடி உயரம் வரும்.
இதுதான் முதல் நட்டம்.
ஓ ஓ.
வேற அங்கால எவ்வளோ பதிச்சுண்டு.
இப்போ இது இந்த லெவலுக்கு ஃபுல்லாக எடுக்க போறீங்க.
ஓ, இவ்வளவும் எடுக்கக்கூடிய எடுத்து தண்டி தண்டி விட்டால் தான் குளமாக இருக்கும்.
ஓ. குளமண்டா அப்படின்னா ஒரு படி படி மாரி விட்டுட்டு என்ன?
ஓ, சில சிலோப்பா
ஓ, அதான் ஆக்கள் இறங்கி மாடுகளும் தண்ணி குடிக்கிறாங்க.
அதுதான் மாட்டு ரக்கம் கட்டுறது.
ஓ. அப்போ இதுக்கே நீ என்னொன்று கூட இல்லை விளாஞ்சேரி.
எது?
இது
இல்லை இல்லை, அது அளந்து நீ வந்து சூப்பர்வைசர் வந்து அளந்து இதன் பிறகு தான் நான் இந்த முடிவு.
இப்போ இதை சுத்த வர பனிகளை நாங்கள் வச்சு விட்டால் மற்ற ஆக்களுக்கு இப்போ தோட்டங்களுக்கு பாதிப்பு நேரம்.
பனை இங்கே இதில் ஏற்கனவே வச்சிருக்கிறோம்.
ஓ. சுற்றி வச்சு.
பனையை விட நாங்கள் கொஞ்சம் பூவரசு பண்டில் நடுவில் குத்தி விட்டால் ஒரு நிழலாகவும் இருக்கும்.
ஆ ஆ
மற்ற அந்த பூவரசு ஆலை அந்த பசலைக்கு புள்ளிகள் வெட்டி கொள்ளலாம்.
ஆ தடிகளும் அந்த.
அப்படி தான் ஒரு பிளான் இருக்கும். சரி, வாரம் டிராக்டர் சைன் பண்ணுவோம்.
நன்றி. Okay okay.